ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வாழ்க்கையில் அனைவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை, நெருக்கடிகள் உள்ளது. இதனால் டென்ஷன் ஏற்பட்டு பல விதமான உடல் மாற்றம், மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இவற்றில் இருந்து விடுபட ஆன்மீகத்தில் சில வழிகாட்டுதல் வழங்கப்படுகின்றன. டென்ஷன் இல்லாத நிம்மதியான அமைதியான வாழ்க்கை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், தினசரி வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கலியுகத்தில் அனைவரும் ஏதோ ஒரு பிரச்சனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இது போன்ற துன்பங்களுக்கு கர்மாக்கள் காரணமாக சொல்லப்படுகிறது. காரணம் எதுவாக இருந்தாலும் பல விதமான பிரச்சனைகள் காரணமாக பதற்றம், மன அழுத்தம் ஆகியவை ஏற்பட்டு விடுகிறது. இதிலிருந்து விடுபடுவதற்கு ஆன்மீகம் சில எளிமையான வழிகளை காட்டுகின்றது. இதை தினசரி வாழ்க்கையில் தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே டென்ஷன் இல்லாத அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். ஆன்மீகம் சொல்லும் அந்த பத்து வழிகள் பற்றி நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, தந்தை சிவபெருமானை பற்றி மகிழ்ச்சியாக ஒலிக்கும் பாடல்களை கேளுங்கள். மனதை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு நல்ல வார்த்தைகளை பிறருக்கு மனதார சொல்லுங்கள். பிறர் பற்றி குறைகள் பேசும் இடத்தில் கலந்து கொள்ளாதீர்கள். இரண்டு, தவறானவற்றை காது கொடுத்து கேட்காதீர்கள். பிறர் உங்கள் மனதை நிலைகுலைய வைத்தால் எதுவும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்கள். அது உங்கள் மூத்த அதிகாரியாக இருந்தால் உங்கள் மனதில் இறைவனை நினைத்து கொள்ளுங்கள். மூன்று, எதற்கும் கவலைப்படாதீர்கள். கவலைப்படக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எல்லா பொறுப்பையும் இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியான சூழ்நிலையை கடந்து செல்லுங்கள். எல்லாம் தன்னுடைய விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள். முதலில் பிறருக்கு விருப்பமான முறையில் நான் நடக்கிறேனா என்ற சுய சோதனை செய்யுங்கள். ஒருவேளை உங்கள் செயல் பிறருக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை மாற்றிக்கொள்ள முற்படுங்கள். தன்னிடம் உள்ள குறைகளை அமைதியாக சிந்தித்து சீர்திருத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய பிறருடைய குறைகள் தென்பட்டால் அவருக்காக நல்ல எண்ணம் வையுங்கள். அவர் நல்ல விதத்தில் மாற்றுவதற்காக இறைவனை பிரார்த்தியுங்கள். நான்கு, மனதிற்கு அமைதியான இசையை கேளுங்கள். ஒருபோதும் வாழ்க்கையில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை திரும்ப திரும்ப அசை போடாதீர்கள்.
உங்களிடம் யாராவது உங்கள் உணர்வுகளை தூண்டும்படி ஆவேசம் கோபம் வரும்படி பேசினால் அந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்கள். அவர் மனதில் அந்த ஆவேசமும் கோபமும் நீங்க வேண்டும் என்று இறைவன் முன்னால் கோரிக்கை வையுங்கள். அந்த சூழ்நிலையில் குப்பையை உங்கள் மனதில் வைக்காதீர்கள். ஐந்து. எல்லாம் ஒரு நாள் அழியக்கூடியது. கோபம் கொண்டவனுக்கும் ஒரு முடிவு வரும், அமைதியாக இருந்தவனுக்கும் ஒரு முடிவு வரும். எல்லாம் சிறிது கால நேர ஆட்டம். அந்த ஆட்டத்தை அன்புடன் நிறைவு செய்யுங்கள். சூழ்நிலையை அன்பாக கடப்பதுதான் மனிதனுக்கு விலங்குக்கும் உள்ள வேறுபாடு. ஆறு. நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள். நடந்தால் நன்மைக்கு, நடக்கவில்லை என்றால் அதுவும் ஒரு நாள் நன்மைக்கே என்று தெரிய வரும். அதனால் எல்லாவற்றிலும் நன்மையே என்று ஆனந்தம் கொள்ளுங்கள். முடிந்தவரை மௌனமாக இருக்க பழகுங்கள். தேவையான சொற்களை மட்டுமே பேசுங்கள். தேவையற்ற குப்பைகளை மனம் சொல்ல செயலில் நீக்கிவிடுங்கள். பிறர் குப்பைகளை போட நீங்கள் குப்பை தொட்டி இல்லை என்பதை உணருங்கள். ஏழு. அன்பே சிவம். ஆங்காரம், கோபம், ஆவேசம், தற்புகழ்ச்சி, குற்றப்பார்வை, குற்றமான எண்ணங்கள், விரோதம், பொறாமை, பொய், சூது, வஞ்சகம், பழிவாங்குதல், தர்மத்தை மீறிய எண்ணங்கள் இவையெல்லாம் எங்கு இருக்கின்றதோ அங்கே கண்டிப்பாக தந்தை ஈசன் வாசம் செய்ய மாட்டார். சுயநலமற்ற அன்பை வெளிப்படுத்துங்கள். சுயநலமற்ற சேவை காரியத்தில் கொண்டு வாருங்கள். பிறரின் தவறுக்காக நீங்கள் தவறு செய்து உங்களை தண்டித்துக் கொள்ளாதீர்கள். எட்டு. வறட்சியான அமைதியாக இருக்காதீர்கள். ஆனந்தமாக மௌனமாக இருங்கள். அந்த மௌனத்தில் ஈசனுடன் இணைந்திருங்கள். அப்பொழுது உங்கள் முகத்தில் அமைதி வெளிப்படும். அந்த அமைதியை பார்ப்பவர்கள் ஆவேசமாக வந்தாலும் குளிர்ந்து விடுவார்கள். பிறரை குளிர்விக்க நீங்கள் இறைவனுடைய நினைவில் இருந்தால் போதுமானது. ஆன்மீகத்தின் வெளிப்பாடு எப்பேற்பட்டவரையும் அமைதி அடைய செய்துவிடும். ஒன்பது. எதையும் விரும்பாதீர்கள், எதையும் வெறுக்காதீர்கள். விரும்பிய பொருளால் பற்று ஏற்படலாம், வெறுத்த பொருளால் நிம்மதியை இழக்கலாம். எனவே எல்லாவற்றின் மீதும் சமநிலையான அன்பு வையுங்கள். எங்கே சமநிலை இல்லையோ அங்கேதான் பிரச்சனைக்குரிய விஷயங்கள் உருவாகிறது. பத்து. இறைவனின் புகழை மனதால் பாடிக்கொண்டே இருங்கள். மனதினை புகழுக்கு உரியவனாக உருவாக்கியவர் ஈசனே. அவரின்றி அணுவும் அசையாது. எனவே அவரை துணையாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர் துணையாக இருக்கும் இடத்தில் உங்கள் டென்ஷனை தந்தையாகிய ஈசன் வாங்கிக் கொண்டு உங்களை நிம்மதி அடைய வைத்து விடுவார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.